ஹாய் நண்பா நண்பீஸ், இந்த ஈட்டிய விடுப்பு விஷயமா ஒரு சில முக்கியமான அப்டேட் அந்த பதிவில் பார்க்கலாம். அது விஷயமான கிளாரிஃபிகேஷன் எப்பொழுது யாருக்கு கிடைக்கும் எல்லாமே டீட்டெயிலாக அந்த பதிவில் பார்க்கலாம். கண்டிப்பாக கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஈட்டிய விடுப்புக்கான கவர்மெண்ட் ஆர்டர் இப்போ ரீசெண்டாக தான் கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ணாங்க. அது விஷயமா ஒரு வீடியோவும் போட்டிருக்கோம். ஸோ 2025 அக்டோபர் 1ஆம் தேதி முதல் தமிழ்நாடு அரசு இந்த திட்டத்தை வந்து மீண்டும் செயல்படுத்த இருக்காங்க. 2020 தற்காலிகமாக நிறுத்தப்பட்ட ஈட்டிய விடுப்பு ஒப்படைப்பு இப்போ பார்த்தீங்கன்னா அந்த புதிய அரசாணையினால் மீண்டும் அமலுக்கு வந்திருக்கு. நம்ம தமிழ்நாடு அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், உள்ளாட்சி, பல்கலைக்கழகம் மற்றும் அரசு நிறுவன ஊழியர்கள் அனைவரும் பயன்பெற முடியும். ஈட்டிய விடுப்புக்கான கணக்கீடு வந்து எப்படி இருக்கும்னா, ஒவ்வொரு 22 வேலை நாட்களுக்கு ஒரு நாள் வீதம்னு இருக்கும். ஆண்டுக்கு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக 15 நாட்கள் வரைக்கும் பணமாக மாற்றிக்கொள்ளலாம். ஆசிரியர் அல்லாத ஊழியர்களாக இருந்தாங்கன்னா முழு 30 நாட்கள் வரைக்கும் ஈட்டிய விடுப்பு இருக்கும். அவங்களுக்கு 30 நாள் இருந்தால் கூட 30 நாளும் பணமாக மாற்றிக்கொள்ள முடியாது. அதில் 15 நாட்கள் மட்டும் பணமாக மாற்றிக்கொள்ளலாம். இந்த ஈட்டிய விடுப்பை பணமாக்க கிடைக்கக்கூடிய தேதி எப்படி வந்து நிர்ணயம் பண்ணுவாங்கன்னா, உங்கள் பணி நியமனமான காலாண்டோடைய முதல் தேதி தான் பார்த்தீங்கன்னா ஒப்படைப்பு தேதியாக இருக்கும். ஜனவரி, பிப்ரவரி, மார்ச்சில் பணி நியமனம் பெற்றவங்க 1/1 ஒப்படைப்பு செய்யலாம். ஏப்ரல், மே, ஜூனில் பார்த்தீங்கன்னா 1/4, ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பரில் 1/7, அக்டோபர், நவம்பர், டிசம்பரில் பணி நியமனம் பெற்றவங்க 1/10 பண்ணலாம். அதாவது ஒவ்வொரு காலாண்டில் பணி நியமனம் பெற்றவங்க அந்த காலாண்டோடைய முதல் மாதத்துலேருந்து ஒப்படைப்பு செய்யலாம். இது விஷயமா அந்த IFHRMSல ஒரு சில ரெஸ்ட்ரிக்ஷன் வரதுக்கு வாய்ப்பு இருக்கான். அதாவது ஈட்டி விடுப்பை எந்த மாதத்துலையும் பணமாக்க முடியாமல் நான் ஏற்கனவே சொன்ன இந்த காலாண்டு தேதி பேஸ் பண்ணி தான் பணமாக மாற்றிக்கொள்ள முறையை வரலாம் சொல்கிறாங்க. இது வந்து IFHRMSல கொண்டு வர போகிறாங்களாம். 2020க்கு முன்னாடி கவர்மெண்ட் ஜாப்பில் ஜாயின் பண்ணவங்களுக்கு அவங்க யூஸ்வலாக எப்படி வந்து பழைய முறை எப்படி பண்ணுறாங்களோ அதே மாதிரி பண்ணலாம். 27/4/2020க்கு முன்னாடி பணியில் ஜாயின் பண்ணவங்களுக்கு பழைய முறைப்படியே ஆண்டுக்கு 15 நாட்கள் வரைக்கும் பணமாக்கி கொள்ளலாம். 2020க்கு அப்புறமா யாரெல்லாம் கவர்மெண்ட் ஜாப்பில் ஜாயின் பண்ணியிருக்காங்களோ இந்த புதிய தேதிகள் பொருந்தும் சொல்லியிருக்காங்க. அதாவது ஜனவரி முதல் செப்டம்பர் வரைக்கும் பணி நியமனம் பெற்றவர்களாம் 2026 முதல் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஈட்டி விடுப்பை சரண் பண்ணிவிட்டு பணமாக பெற்றுக்கொள்ள முடியும். அக்டோபர்லேருந்து டிசம்பர் வரைக்கும் பணி நியமனம் பெற்றவர்களாம் 2025லிருந்தே இதுக்கு அப்ளை பண்ணி பணமாக பெற்றுக்கொள்ள முடியும். ஸோ 27/4/2020க்கு அப்புறமா கவர்மெண்ட் ஜாப்பில் ஜாயின் பண்ணவங்க முதல் முறையாக இந்த ஈட்டி விடுப்பை ஒப்படைப்பு செய்வோரெல்லாம் நான் ஏற்கனவே சொன்ன அந்த காலாண்ட முதல் தேதியை அடிப்படையாக கொண்டு பணமாக மாற்றிக்கொள்ளலாம். இந்த பதிவில் நான் கொடுத்த அப்டேட்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் டவுட் எதுனா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பா, நண்பீஸ்.